தேசிய வருவாய் வழி மற்றும் திறனறி தேர்வு National Means cum Merit Scholarship Scheme NMMS. மனத்திறன் பகுதி MAT. பகடை கணக்குகள் Dice. பகடை கணக்குகளை பொறுத்தவரை பின்வரும் இருவித விதிகள் முக்கியமானதாகும். தற்போது முதல் விதியை காண்போம். அதன்படி ஒரு பகடையின் ஏதேனும் இரு நிலைகளில் ஒரு பக்கம் பொதுவானதாக இருந்தால், அதாவது ஏதாவது ஓர் எண் பொதுவாகத் தோன்றினால், அந்த நிலையிலிருந்து கடிகாரச் சுற்றில் பார்க்கும்போது இரு நிலைகளிலும் தோன்றும் முதல் எண்கள் இரண்டும் எதிரெதிர் எண் ஆகும். அதேபோல் அடுத்ததாக தோன்றும் இரண்டாவது எண்கள் எதிரெதிர் எண்கள் ஆகும். உதாரணமாக படத்தில் தோன்றும் ஒரு பகடையின் இரண்டு நிலைகளிலும் 2 என்ற எண் பொதுவாக உள்ளது அல்லவா? தற்போது கடிகாரச் சுற்று முறையில் செல்லும் போது முதல் பகடை நிலையில் 1ம் இரண்டாவது பகடை நிலையில் 3ம் முதலில் தோன்றுகிறது அல்லவா? இவ்விரு எண்களும் அப்பகடையின் எதிரெதிர் பக்கத்தில் இருக்கும் எண்கள் ஆகும். அதேபோல கடிகாரச் சுற்று முறையில் செல்லும் போது தோன்றும் இரண்டாவது எண் முதல் பகடையின் நிலையில் 4ம் அடுத்த பகடையின் நிலையில் 6ம் ஆகும். எனவே அவ்விரண்டு எண்களும் எதிரெதிர் எண்கள் ஆகும். இப்போது பொது உறுப்பான 2க்கு எதிராக எந்த எண் அமையும் என்பதை நீங்களே கண்டுபிடித்து விடலாம் அல்லவா? அதாவது 1க்கு எதிர் 3, 4க்கு எதிர் 6 என்றால் 2க்கு எதிர் 5 தானே? இதுதான் பகடை குறித்து நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டிய முதல் விதியாகும். இப்போது பகடை குறித்த இரண்டாவது விதியை காண்போமா? ஒரு பகடையின் இரு நிலைகளில் இரண்டு நிலைகள் பொதுவாக அமையுமானால், அதாவது இரண்டு எண்கள் பொதுவாக அமையுமானால் பொதுவாக அமையாத இரண்டு எண்கள் இருக்கும் அல்லவா? அவ்விரு எண்களும் எதிரெதிர் எண்கள் ஆகும். உதாரணமாக படத்தில் உள்ள ஒரு பகடையின் இரண்டு நிலைகளை பாருங்கள். இவ்விரு பகடையின் நிலைகளில் 4ம் 5ம் பொதுவாக இருக்கின்றன அல்லவா? எனவே பொதுவாக இல்லாத 3ம் 1ம் எதிரெதிர் பக்கங்கள் ஆகும். இதுதான் பகடை குறித்து நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டிய இரண்டாவது விதியாகும். இப்போது பகடை குறித்த கணக்கு ஒன்றை காண்போமா? ஒரு பகடை 3 முறை உருட்டப்படும் போது தோன்றும் நிலைகள் படத்தில் காட்டப்பட்டுள்ளன. 3 என்ற எண்ணிற்கு எதிரே அமையும் எண் யாது? 1, 2, 2, 1, 3, 4, 4, 5. முதல் மற்றும் இரண்டாம் பகடையில் 3 பொதுவாக உள்ளது.
மூன்றிலிருந்து கடிகாரச் சுற்று திசையில் நோக்கினால் பகடையின் இரு நிலைகளில் முதலில் தோன்றும் எண் 5ம் 6ம் ஆகும். ஆகவே இவ்விரு எண்களும் எதிரெதிர் ஆகும். அடுத்ததாக கடிகாரச் சுற்று முறையில் செல்லும் போது இரண்டாவதாக தோன்றும் எண் 2ம் 1ம் ஆகும். ஆகவே இவ்விரு எண்களும் எதிரெதிர் ஆகும். 5க்கு 6 எதிர், 2க்கு 1 எதிர் என்றால் 3க்கு எதிர் 4 தானே. ஆகவே 4 தான் விடையாகும். அடுத்ததாக மற்றொரு பகடை கணக்கை காண்போமா? ஒரு பகடை 3 முறை உருட்டப்படும் போது தோன்றும் நிலைகள் படத்தில் காட்டப்பட்டுள்ளன. 5 புள்ளிகள் கொண்ட பக்கத்திற்கு எதிராக அமையும் புள்ளிகள் எத்தனை? 1, 2, 2, 3, 3, 4, 4, 1. இப்போது முதல் மற்றும் மூன்றாம் பகடை நிலையில் தோன்றும் நிலைகளை கவனித்துப் பாருங்கள். 4 புள்ளிகள் உள்ள பக்கம் பொதுவாக உள்ளதா? அப்பக்கத்திலிருந்து கடிகாரச் சுற்று நிலையில் பார்க்கும்போது இரு பகடை நிலைகளிலும் முதலில் தோன்றுவது 6 புள்ளிகளும் 3 புள்ளிகளும் அல்லவா? எனவே 6ம் 3ம் எதிரெதிர் ஆகும். அடுத்ததாக தோன்றுவது ஒரு புள்ளியும் இரு புள்ளிகளும் அல்லவா? எனவே 1ம் 2ம் எதிரெதிர் ஆகும். 6க்கு 3 எதிர், 1க்கு 2 எதிர் என்றால் 4க்கு எதிர் 5 தானே. அதாவது 5 புள்ளிகளுக்கு எதிர் 4 என்பதே. எனவே 4 என்பதே விடையாகும். தற்போது மூன்றாவதாக ஒரு பகடை கணக்கை காண்போமா? ஒரு பகடை 2 முறை உருட்டப்படும் போது தோன்றும் நிலைமைகள் படத்தில் காட்டப்பட்டுள்ளன. 5 என்ற எண்ணிற்கு எதிரே அமையும் எண் யாது? இப்போது இவ்விரு பகடையின் நிலைமைகளையும் உற்று நோக்குங்களேன். இரு பகடை நிலைகளிலும் 1ம் 2ம் பொதுவாக உள்ளதுதானே. இப்படி இருந்தால் பொதுவாக இல்லாத எண்கள் இரண்டும் எதிரெதிர் பக்கம்தானே. எனவே 5ம் 4ம் எதிரெதிர் பக்கமாகும். ஆகவே 5க்கு எதிராக உள்ளது 4. எனவே 4 என்பது விடையாகும். என்ன கணித ஆர்வலர்களே, பகடை சார்ந்த கணக்குகளை இனி சுலபமாக போட்டுவிடலாம்தானே. இது போன்ற பயனுள்ள காணொளிகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.